Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழ் வந்துட்டு சுமங்கலி பூஜைக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சுமங்கலி பூஜையில் அப்பத்தாவும் கலந்துக்க போகிறாங்க. அப்பத்தா மோகனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, மோகனா நீயும் ஒரு எட்டு அங்கே வந்து நில்லு, அதுக்கப்புறமா இந்த கல்யாணத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இல்லத்தா அவருக்கு தெரிஞ்சால் கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், சரி மோகனா அப்போ நீ இங்கே இரு, நான் வேணா அங்கே போகிறேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே கிடையாது, நான் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த பூஜைக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சுமங்கலி பூஜைக்கு ஆட்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கூடவே செல்லப்பாண்டி வசந்தியும் அந்த சுமங்கலி பூஜைக்கு வராங்க. தமிழ் என்னடி நீ பாட்டுக்கு இங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க, உள்ள கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அவர் பாட்டுக்கு தாமிர கழுத்துல தாலி கட்டிட்டா என்னடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்ல, இங்கே பாருமா நான் கும்பிட்ற தெய்வம் எனக்கு துணையாக இருக்கும், அவர் கண்டிப்பாக தாமிர கழுத்தில் தாலி கட்டவே மாட்டார், அதை விட அவர் மேலே எனக்கு நம்பிக்கை நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தி கிட்ட தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சுமங்கலி பூஜைக்கு வந்தவங்க எல்லாம் தமிழ் கிட்ட கேட்டுக்கிறாங்க, என்னம்மா வீட்டில் எதுவும் வேறு ஏதாவது விசேஷம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கவும், அப்போ தான் பார்த்தா வசந்தியும் செல்லப்பாண்டியும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கா. ஆமாங்க இந்த நிற்கிறாளே எங்களுடைய மக தமிழ்ச்செல்வி, இவளுடைய புருஷன் தான் இந்த வீட்டு பிள்ளை சேதுபதி, அதாவது அமைச்சர் ராஜாங்கம் இருக்காரே அவருடைய இளைய மகன், அவருக்கு இன்னைக்கு வந்து ராஜாங்க தங்கச்சி மகளோட கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், அதை கேட்டது எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னங்க சொல்றீங்க, மகளுடைய புருஷனுக்கு இரண்டாவது கல்யாணமா நடக்க போகுது, இந்த நேரத்தில் உங்க மகன் இந்த சுமங்கலி பூஜை வேற வச்சிருக்கு, என்னதாங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாம் பார்த்தா அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிக்கவும், இங்கே தமிழ் வந்துட்டு என்ன வேணாலும் நடக்கட்டுங்க, எனக்கு என் புருஷன் மேலே நம்பிக்கை இருக்கு, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, என்னுடைய மா மாங்கல்ய பாக்கியம் நிலைச்சி நிற்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பூஜையவே பண்ண போகிறேன், இங்கே வந்தால் எல்லாருமே அதுக்கு எனக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, என்றைக்குமே ஓம் புருஷன் உன் கூட தான் சேர்ந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாரும் சொல்லவும், அது போதுங்க வாங்க பூஜையில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும் எல்லாரும் இங்கே வந்து உட்காந்து சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தா கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா. அப்போ தான் பார்த்தா ராஜாங்க வந்துட்டு ஒரு சாமியாரும் வராரு. அந்த சாமியார் தமிழை பார்த்துட்டு, நீ என்ன நோக்கத்தோட இந்த பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கியோ அது கண்டிப்பாக உனக்கு நடக்கும், யார் யாரோ என்னென்னமோ சூழ்ச்சி பண்ணியிருக்கிறாங்க, அந்த சூழ்ச்சி எல்லாம் மூடி மறைக்க முடியாது, இன்னும் கூடிய சீக்கிரமே அந்த சூழ்ச்சி எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் அங்கிருந்து போயிடாரு. சாமியார் போன பிறகு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இவர் சொன்ன மாதிரியே இதில் ஏதோ சூழ்ச்சி தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது லேப் டெஸ்ட்டில் இருந்து ஒருத்தர் வர்றாரு. அவரை பார்த்துட்டு தமிழ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன சார் நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க, யார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இல்லை மேடம் அன்னைக்கு கருப்புன்ற ஒருத்தர் இங்கே இருந்து வந்து ஒரு கேக் கொடுத்தாரு, அதை சோதனை பண்ணவும் சொன்னார், அதோட ரிப்போர்ட் வந்திருக்கு, அன்னைக்கு ஒருத்தர் வந்து கொடுத்தாரு, பட் ஆனால் இன்னொரு ரிப்போர்ட் எங்ககிட்ட இருந்துச்சு, ரெண்டு ரிப்போர்ட் எதுக்கு எங்களுக்கு, இங்கே இருக்கிற இன்னொரு ரிப்போர்ட் போய் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப் டெஸ்ட்டில் இருந்து வந்தவர் அந்த ரிப்போர்ட்டை தமிழ்கிட்ட கொடுக்குறாரு. சரிங்க சார், அந்த கேக்கில் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும், அந்த கேக்கில் மயக்க மருந்து கலந்துருந்துச்சு, அதுவும் ஒரு பர்த்டே கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு லேப் டெஸ்ட்டில் இருந்து வந்தவர் சொல்லவும் இங்கே தமிழுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது.